எல்லாருக்குமே சந்தோஷமான காலை வணக்கம். இது எப்பவும் போல் ஒரு அழகான சண்டே. இன்றைக்கும் காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி மாதிரி எழும்பினேன். எப்பவும் போல் வீட்டை விட்டு வெளியில் வந்து சூரியன் உதிக்கிறத கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். ஃபைவ் தேர்ட்டிக்கே பெரும்பாலும் பொழுது விடிஞ்சிட்டுது, வெளிச்சமாகத்தான் இருந்தது. அந்த ஃபீல், அந்த சில்லுன்ற ஒரு சூழலை உணரணும் அப்படின்றதுக்காகவே ஏர்லியாக எழும்பணுமென்று இப்போல்லாம் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி தாண்டினதுக்கு பிறகு வெயில் ஆகிடுது. அந்த சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஆரம்பிக்கிற வெயில் போகிறதுக்கே ஈவினிங் ஒரு அஞ்சு முப்பது அப்படி ஆகும் போல் இருக்குது. இப்போல்லாம் ரொம்பவே ஹீட்டாக இருக்கிறதுனால அந்த சில்லுன்ற ஒரு சூழல் எப்போவுமே அதிகாலையில் தான் கிடைக்குது. அதனால் ஏர்லியாக எழும்பி கொஞ்ச நேரம் இருந்தேன். இருந்துட்டு சுற்றிலும் பார்த்து இருந்துட்டு, நம்மளோட தமிழ் குடும்பங்களில் ஒரு வழக்கம் இருக்கும், காலையில் எழுந்ததும் வாசல் தெளிக்கணும் அப்படின்றது. முன்னெல்லாம் கிணத்துல தண்ணி அள்ளிட்டு ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு போய் கேட்டில் நம்மளோட அம்மா எல்லாம் தெளிக்கிறத பார்த்துருப்போம். நானும் அப்படி தெளிச்சிருக்கிறேன். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு கோஸ் பைப் எடுத்து டப்பை திறந்து விட்டால் தண்ணி வரும், நாங்கள் முன்னுக்கு நின்று அடிக்க வேண்டியது தான். அப்படி தான் இருக்கும். ஸோ நான் கேட் அடிக்கும் தண்ணி அடிக்கிறது வழக்கம். ஸோ தண்ணி அடித்து ஈரப்படுத்திட்டு அதுக்கு பிறகு எனக்கு இப்போ இருந்தில்ல எப்போவுமே அந்த விஷயம் விருப்பம். வீட்டில் இருக்கிற செடிகள், மரங்கள், பூ மரங்களுக்கெல்லாம் தண்ணி வார்க்கிறது எனக்கு சரியான விருப்பம். இப்போ வந்து எங்களோட வீட்டை வந்து நிறைய செடிகள் கிடையாது, நிறைய தாவரங்களும் கிடையாது, கொஞ்சமாக தான் இருக்கும், பார்வைக்கு அழகாக இருக்கும். அப்போ வந்து இருக்கிறவைகளுக்கு தண்ணி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி அடிக்க ஆரம்பித்தேன். சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயம் இருந்தது. குலை போட்ட வாழை இருந்தது, செம்பருத்தி பூ பூத்திருந்தது, நித்திய கல்யாணி மல்லிகை பூ வந்து பூத்திருந்தது. அப்படி ஃப்ரெஷ்ஷாக பூத்திருக்கிற பூக்களுக்கு மேலே தண்ணி அடிச்சிட்டு அதை அந்த ஈரத்தோடு ஆஞ்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வைக்கிறது வந்து ஒரு சொல்ல இயலாத ஒரு மனநிறைவான ஒரு ஃபீலிங்கை தரும் எனக்கு. அதுக்கு பிறகு இப்போல்லாம் ஒரு பழக்கம் பழகி இருக்கிறேன்னு சொன்னால், இரவையில் தான் உடுப்புகளெல்லாம் கழுவி போடுறேன்.
கழுவி போடுறேன்னு ஏனோ தெரியலை. ஸோ முன்னே அம்மம்மாலாம் சொல்லுவாங்க, இரவேல உடுப்பு கழுவி போடும் பொழுது நைட்டில் அந்த இருள் இருளினால் வந்து அந்த உடுப்புகளில் ஏதோ ஒரு தீட்டு படிஞ்சிருக்கும். அதுவே காலையில் சூரியன் உதிச்சதும் அந்த வெயில் பட்டதும் அந்த ஒளி கிடைச்சதுக்கு பிறகு அந்த உடுப்புகளில் இருக்கிற தீட்டுக்கள் நீங்கி அந்த உடுப்புகள் புனிதமடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி முதல்ல அம்மம்மா சொல்லுவாள். அந்த நம்பிக்கையினால் நான் இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்போல்லாம் நைட்டில் உடுப்பு கழுவி போட்டேன்னு சொன்னால் காலையில் வெயில் வரை வரும் வரைக்கும் காத்து கொண்டிருப்பேன். இப்படியா அந்த உடுப்புகளையும் பார்த்துட்டு மட்ட வளவுக்குள்ளே போனேன். அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வியூவில் வானத்தை பார்க்குறது இன்னுமே அழகாக இருந்தது. அதுக்கு பிறகு எனக்கு பிடிச்ச டியூட்டரிக்குள்ளே நான் போயிட்டு எனக்கு காலையில் புத்தகம் படிக்கிறது எழுதுறது அப்படியான வழக்கங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு வடிவாக குளித்து ரெடி ஆகிட்டு அவரும் ரெடி ஆகிட்டார். ரெண்டு பேருமே வழிக்கிட்டு ஒலுவிலுக்கு போய் கொண்டிருந்தோம். இப்போ எதுக்கு சண்டே அதுவுமா விடிய காலையிலேயே ஒலிவு ஒலுவிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது, ஒரு selection test. Oluvil South Eastern யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு இங்கிலீஷ் டிப்ளோமாண்டு செய்கிறதுக்கு ஒரு செலெக்ஷன் டெஸ்ட். அப்போ வந்து யோசிக்கக்கூடும், நம்மளுக்கு தமிழ் ஏதோ வருது, ஓகே ஏதாச்சும் பண்ணிடலாம், இங்கிலீஷெல்லாம் எப்போது நம்ம எப்படி அப்படின்றதெல்லாம் தோணும். எப்போவுமே இங்கிலீஷ் எக்ஸாம் என்றால் அந்த ஒரு பயம் பதட்டம் எல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு முதல் நாட்கள்லாம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு படித்தேன். இருக்கிற வளங்களை கொண்டு நாங்கள் வீட்டுடைய டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறதுனால படிக்கிறதுக்கு நிறைய வளங்கள் இருக்குன்னுட்டு ஸோ முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன்னு இருந்து படித்தேன். படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போக ரெடி ஆகிட்டேன். போன உடனே ஒலுவில் பெட்ரோல் செட்டில் போயிட்டு கொஞ்சம் பெட்ரோல் அடித்தோம். அடிச்சுட்டு பக்கத்தில் ஃபுட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஸ்டாரண்ட் இருந்தது. இது வரைக்கும் போனதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போயிட்டு. எனக்கு இப்போல்லாம் டீ என்றால் சரியான விருப்பம். அப்போ எனக்கு ஒரு டீயும் எடுத்துகிட்டு கொஞ்சம் சோட்டிட்ஸும் எடுத்தோம். எடுத்து ரெண்டு பேரும் அதிலிருந்து சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரியாக யூனிவர்சிட்டிக்குள்ளே போனோம். சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி எப்போ பார்த்தாலும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். நான் முன்னாடியும் போயிருக்கிறேன். இன்றைக்கு இந்த சண்டேயில் காலையில் பார்க்கும் பொழுது அந்த காலை வெயில் இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்தை கொடுத்து கொஞ்சம் பிரைட் ஆக்கின மாதிரி, அந்த சூழலை இன்னுமே அழகாக்கின மாதிரி இருந்தது. மேகங்களெல்லாம் அவ்வளவு தெளிவாக தெரிஞ்சுது. நான் ஃபுல்லாக அந்த காட்சிகளை ரசித்து கொண்டே போனேன். அது ஒரு உலகம்தான் இல்லையா? யூனிவர்சிட்டி ஒரு அழகான உலகம், எனக்கு தெரிஞ்ச ஒரு அழகான உலகம். ஸோ அப்படியா பார்த்துட்டு ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் அந்த ஃபேக்கல்ட்டியில் தான் இந்த எக்ஸாம் நடக்கிறதா அட்மிஷனில் போட்டிருந்தாங்க. போய் பார்த்தோம், நம்மளோட ஊர் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. ஆனாலும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எப்படியா வந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஐடென்டி கார்டை வந்து தொலைச்சிட்டேன் கொஞ்ச நேரம். எங்கடா ஐடென்டி கார்டு எங்கே எங்கே எங்கேன்னு தேடும் பொழுது தான் பார்த்தேன், ரெண்டு சீட்டுக்கும் இடையில் ஒரு இடைப்பட்ட பகுதியில் சிக்குண்டு கிடந்தது. பிறகு தேடி எடுத்துகிட்டு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போனேன். எப்பவும் போல் இருந்த பயத்தோடு தான் போனேன். ஆனால் வந்து பேப்பர் பரவாயில்ல, என்னால் அணுகக்கூடிய மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கக்கூடிய மாதிரி அந்த எக்ஸாம் பேப்பர் இருந்தது. ஒரு வழியாக செஞ்சு கொடுத்துட்டு இந்த எக்ஸாம் முடியும் வரைக்கும் லோஜனம் என்னோட இருந்தார், அவர் கீழே இருந்தார். அப்போ எக்ஸாம் முடிஞ்சோடனே அவரும் வந்துட்டார். பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கொண்டே யூனிவர்சிட்டியிலேருந்து வெளியில் வெளிக்கிட்டோம். வெளிக்கிட்டுட்டு பார்த்தோம், டைம் வந்து ஒரு பதினொன்றரை இருந்து பன்னிரெண்டு மணி இருக்கும். ரொம்ப வெயில் அதிகம். நம்ம எதுக்கு நம்மளுக்கு எந்த வேலைப்பளுவும் இல்லை அப்படின்னு சொன்னாலுமே வந்து இந்த வெயில் நம்மளை ரொம்ப டயர்டாக்கி விட்டுடுது. பிறகு என்ன செய்கிறது, ஏதாச்சும் குடித்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணினது. இந்த பக்கம் போகிறவங்களுக்கு பயணிக்கிறவங்களுக்கு தெரியும், எப்போவும் ஒலுவில் யூனிவர்சிட்டிக்கு முன் பகுதிகளில் வந்து இளநீர், சர்பத் இப்படியான விஷயங்கள் வந்து விற்று கொண்டே இருப்பாங்க. எனக்கு சர்பத் பிடிக்கும், ஆனாலும் இன்றைக்கு அதை குடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இளநீ வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். பிறகு அவர் அதில் நிப்பாட்டிட்டு எனக்கும் இளநீ வாங்கி தந்துட்டு அவருமே இளநீ ஒன்று குடித்தார். கொஞ்ச நேரம் நான் வந்து அதால் போகிற வாகனங்களை கணக்கிட்டு கொண்டே, எந்த வாகனம் ஸ்லோவாக போகுது, எதில் யார் யார் போகிறாங்க, எப்படி போகிறாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யார் சரி இருக்கிறாங்களா அப்படின்ட்டுலாம் யோசித்து பார்த்துட்டு ஒரு கணக்கீடு செஞ்சு கொண்டே இளநியை ஃபுல்லாக குடித்து முடித்தேன். அவருமே அந்த பக்கம் கதிரைகளெல்லாம் போட்டிருந்தாங்க வார கஸ்டமர்ஸ் இருந்து குடிக்கிறதுக்காக. அப்போ லோஜன் அந்த பக்கம் இருந்து அந்த இளநியை குடித்து முடித்தார். இப்படியா எடுத்துகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கார் எடுத்துகிட்டு வந்தோம். அப்படியே வந்து கொண்டிருக்கும் பொழுது இடையில் கொஞ்சம் அக்கரைப்பட்டில் சில பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது. எனக்கு கிடையாது, அவருக்கு பிஸ்னஸ்க்காக கடைக்காக சில பொருட்கள் வாங்க வேண்டியிருந்தது. எப்பவும் போல் அவர் இறங்கி வாங்கினார். ரொம்ப வெயிலாக இருந்ததுனால நான் வந்து வெளியில் போக விரும்பலை. நான் உள்ளுக்குள்ளேயே இருந்தேன். அவர் போயிட்டு அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தார். இதுக்கிடையில் சில ஃபோன் கால்ஸ் எல்லாம் வந்தது, அதெல்லாம் பேசி கொண்டிருந்தேன்.
எப்போவுமே நான் சொல்லுவேன், இப்போல்லாம் நான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு சமைக்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு லெவன் தேர்ட்டி டு டுவெல்வுக்குள்ளே நான் சமைக்க ஆரம்பிச்சிடுவேன். மதிய சாப்பாடு சமைக்க ஆரம்பிப்பேன். அப்போ நான் லோஜன்ட்டு கேட்டேன், நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன் போய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னார், வேணாம், நீங்கள் ஏற்கனவே எக்ஸாமுக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக இருக்கும், அதனால் நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்கோ, இன்றைக்கி சமைக்க வேணாம், கடையில் சாப்பாடு எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்குமே வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிட்டது ரொம்பவே ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. பிறகு நான் சொன்னேன், ஓகே அப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு
அக்கரைப்பட்டில் சாப்பாடையும் வாங்கி எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இந்த பயணத்தை முடிச்சுட்டு வீடு வந்து சேர்ந்தேன்.